உங்கள் குழந்தைகள்கிட்ட நேர்மறையாக பேசி பாராட்டி முத்தம் கொடுத்து தூங்க வைக்கிற பெற்றோர் எத்தனை பேருங்க? நம்முடைய குழந்தைகளை அடித்து திட்டி எதிர்மறையாக பேசி தூங்க வைக்கிற பெற்றோர் தான் அதிகம். உளவியல் ஒரு அருமையான கண்டுபிடிப்பை சொல்லியிருக்குது. தூக்கத்துக்கு முன்னால் கடைசியாக நம்ம கேட்குற ஒரு வார்த்தையோ அல்லது தூக்கத்துக்கு முன்னால் நம்ம அனுபவிக்கிற ஒரு உணர்வோ நம்முடைய ஆழ் மனதில் தூக்கத்தோடு போய் செட்டில் ஆகுதுங்க. காலையில் எழும்பும்போது குழந்தை அதே உணர்வோடு எழும்பும். இப்படி அடிக்கடி தூக்கத்துக்கு முன்னால் கேட்கிற வார்த்தையோ உணர்வோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கையையே மாற்றம்னு சொல்கிறாங்க. உங்கள் குழந்தை தூங்குறதுக்காக கண்ணை மூடி ஓய்வில் இருக்கும்போது அவன் காது கேட்க திட்டாதுங்கங்க. இவன்லாம் எங்கே உருப்பட போகிறான், இன்னைக்கு ஃபுல்லாக விளையாட போயிருக்கிறான். இப்படி அந்த குழந்தை படுக்கையில் தூக்கத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கும்போது உங்களது எதிர்மறையான வார்த்தைகளை கேட்டு கேட்டு கண்ணீர் வடித்து அவன் கண்ணை மூடி தூங்க போனான்னா அந்த உணர்வு, நான் எதுக்கும் உருப்பட மாட்டேன், நான் கெட்ட பையன், என்னால் நம்ம அப்பா அம்மாவுக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிற உணர்வை அவன் தூக்கத்தோடு சேர்ந்து தனக்குள்ளே புதைக்கிறான். அதே உணர்வோடு அவன் எழும்புறான். இப்படி ஒவ்வொரு நாளும் எழும்புற அவன் அப்படியாவே மாறி போயிடுறான். அந்த குழந்தை தூக்கத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கும்போது கண்ணை அயர்ற அந்த சமயத்தில் நீங்கள் அவன்கிட்ட பாசிட்டிவாக, நீ நல்லா வருவாடா கண்ணா, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படி நேரடியாக சொல்லலாம். அல்லது நீங்கள் பெற்றோர் கணவனும் மனைவியை மாட்டு நம்ம பிள்ளை நல்லா வருவாண்டி, எனக்கு நம்பிக்கை இருக்குடி என்று அவன் காதுபட சொல்லுகிற அந்த வார்த்தை ஒரு அருமையான டானிக்குங்க. ஒரு 10 நாளைக்கு உங்கள் குழந்தைகிட்ட தூங்க போகிறதுக்கு முன்னால் என்ன வார்த்தைகளை சொல்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு டைரியில் குறித்து பாருங்களேன். உங்கள் குழந்தைய எப்படிப்பட்ட குழந்தையாக நீங்கள் மாற்றுறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க.